வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலா மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கான Q two result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது HCL Technologies. சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. இவங்களுடைய அனாலிசிஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி இவங்களுடைய சம்மரி பார்த்துலாம். குவார்டர்லி சம்மரியில் அவங்க கொடுத்துருக்கக்கூடிய பாயிண்ட்ஸ் என்னென்ன இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். முக்கியமாக நம்ம பார்க்கக்கூடியது செக்மெண்ட் அண்ட் சர்வீஸ் லைன் க்ரோத்தில் பார்க்கும்போது சாஃப்ட்வேர் செக்மெண்ட்டை காட்டிலும் சர்வீஸ் பிஸ்னஸ் செக்மெண்ட்ல தான் வந்து இவங்களுக்கு இந்த தடவை ரெவென்யூ க்ரோத் வந்து நிறைய கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. தென் அட்வான்ஸ்டு ஏஐ இனிஷியேட்டிவ்ஸில் வந்து அவங்க அதோட ரெவென்யூ பார்த்தோம்னா நூறு மில்லியன் டாலருக்கு கிராஸ் பண்ணியிருக்கு அப்படிங்கிறத அவங்க சொல்கிறாங்க. தென் சப்சிக்வெண்ட்டாக ஸ்ட்ராட்டஜிக் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் அவங்க வந்து நிறைய பில்ட் பண்ணுறாங்க, டிஃப்ரென்ஷியேட் பண்ணுறதுக்காக நிறைய பண்ணுறாங்க. அதே மாதிரி ஏஐயோட இதையும் எக்ஸ்பேண்ட் பண்ணிக்கிட்டே வராங்க அப்படிங்கிறதையும் அவங்க தகவலாக கொடுத்துருக்குறாங்க. ஏஐ பிளாட்ஃபார்ம் டெவலப்மெண்ட் அண்ட் அடாப்ஷன்ஸும் வந்து ரேப்பிட்டாக போய்கிட்டு இருக்கு. அதில் வந்து deployed across forty seven accounts அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அது என்னங்கிறத பார்க்கலாம். அதுக்கப்புறம் கிளைண்ட் வின்ஸ் அண்ட் புக்கிங்ஸ் பார்க்கும்போது இந்த குவார்ட்டருக்கு வந்து ரெண்டு புள்ளி ஆறு பில்லியனுக்கு வந்து ரெண்டு புள்ளி ஆறு பில்லியன் டாலருக்கு நியூ புக்கிங் வந்து அவங்களுக்கு கிடைச்சிருக்கு. இது ஒரு ரெக்கார்ட் பிரேக் அப்படின்னு அவங்க கிளைம் பண்றாங்க. இப்படிப்பட்ட இந்த தகவலோட இவங்களுடைய அனாலிசிஸ் நம்ம பார்க்கலாம். ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க மிட்ரேஞ்ச் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, mid valuation, டெக்னிக்கலா மொமெண்டம் நியூட்ரல் இருக்கு. அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டா ஆயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ரெண்டுன்னு டார்கெட்டை அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்துல ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி நாலுங்கிற லெவல்ல ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. இவங்களுடைய பிஇ வேல்யூஷனை செக் பண்ணும்போது கரண்ட் பிஇ வந்து ஃபேர்லி வேல்யூடாகவும் ஒன் இயர் ஃபார்வர்ட் பிஇ பார்க்கும்போது அண்டர் வேல்யூன்னு சொல்லிட்டு இண்டிகேட் பண்ணிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸ்ல high level of liquidity position maintain பண்றாங்க, ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் to equity zero point zero three இருக்கு. இது வித்தின் the theoretical limit தான். ஆல்மோஸ்ட் டெப்ட் ஃப்ரீ கம்பெனின்னு சொல்லிக்கிற அளவுக்கு இது வந்து பாயிண்ட் ஜீரோ த்ரீ தான் இருக்கு. பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் நம்மளை பொறுத்த வரைக்கும் இது கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் தான். பிஇ கூட நம்ம வந்து ஓரளவுக்கு மாடரேட்டாக ஹை ஹைக்கு வந்திருக்கிறான்னு சொல்லலாம். பட் பிபிஐ நம்மளை பொறுத்த வரைக்கும் இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் தான். இது வந்து எப்போ நமக்கு இபிஎஸ் உடைய டிடிஎம் லெவல் ஸ்டாக்னேட் ஆகுதோ இல்லாட்டி டிக்ரீஸ் ஆகுதோ அப்போ கொஞ்சம் பெரிய லெவலில் கரெக்ஷன் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்கு எடுத்துக்குவோம். பீட்டா ஸ்கோர் ஒன்று புள்ளி ஒன்றுங்கிறதுனால ஹை வாலட்டாலிட்டிங்கிறதையும் நம்ம கரு கவனத்தில் எடுத்துக்கிறோம்.
ட்ரெண்ட்லைனில் பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய அனாலிசிஸ்டோடைய revenue forecast and E P S forecast எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக பார்க்கும்போது கிட்டத்தட்ட வந்து இவங்களுக்கு வந்து ஒரு டென் டு டென் பர்சன்ட் கிட்டக்க, டென் டு லெவன் பர்சன்ட் கிட்டக்க க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. அதே ஆனுவலைஸ்டு இபிஎஸ் உடைய ஃபோர்காஸ்ட் பார்க்கும்போது பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் தான் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. குவார்டர்லின்னு வரும்போது இவங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு eight percent to nine percent க்ரோத்துக்கான opportunity இருக்குது, செவன் டு நைன் பர்சன்ட் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. அதே இது இபிஎஸ் ஃபோர்காஸ்ட் குவார்டர்லின்னு வரும்போது லெவன் பர்சன்ட் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. இப்போ இவங்களுடைய குவார்டர்லி ரிசல்ட்னு பார்க்கும்போது இயர் ஆன் இயர் கம்பேரிசன் பார்க்கும்போது செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி ரெவென்யூ பத்து புள்ளி நாலு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் பெருசாக அது வந்து க்ரோ க்ரோத் வந்து பாசிட்டிவாக, அதாவது பாசிட்டிவாங்கிறத காட்டிலும் அதில் சிக்னிஃபிகண்ட்டாக நம்பர் இல்லை. இப்போ இவங்களுடைய கியூ டு கியூன்னு பார்க்கும்போது ஒரு ரெண்டாயிரம் கோடி ரூபா கிட்டக்க இவங்க இது வந்து ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நான் ஒரு தோராயிரமாக சொல்கிறேன் ரெண்டாயிரம் கோடின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட்டும் பார்த்தோம்னா ஒரு நாலு நானூறு கோடி ரூபா நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால இபிஎஸ் உடைய level one point four increase ஆகி இருபத்தி அஞ்சு சாரி பதினஞ்சு புள்ளி ஆறு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. இப்போ இந்த சூழல்ல இபிஎஸ் உடைய டிடிஎம்னு நம்ம பார்க்கும்போது அறுபத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. இது போன தடவையே அறுபத்தி ரெண்டு புள்ளி அஞ்சுன்னு இருக்கு. இப்போ நமக்கு வந்து இந்த நாலு பார்ப்போம், செப்டம்பர்லேருந்து பார்ப்போம். செப்டம்பர் அறுபத்தி ரெண்டு, டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அறுபத்தி ரெண்டு புள்ளி ஒம்பது, அப்புறம் மார்ச் மாதம் அறுபத்தி நாலு போயிட்டு எகைன் திருப்பி அறுபத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு அப்படிங்கிற லெவலில் இருக்கிறான். மார்ச் மாசத்தை மாத்திரம் விட்டுட்டு பாக்கியெல்லாம் பார்த்தோம்னா ஒரே சேம் லெவலில் தான் இருக்கு. ஸோ இப்போ இது ஸ்டாக்னேட்டட் பொசிஷனாக இருக்கிற ட்ரேடர்ஸ் அப்படி கருதுற பட்சத்தில் கொஞ்சம் கரெக்ஷன் நீட் எடுத்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அதே மாதிரி தான் நமக்கும் இங்கே பார்த்தோம்னா இபிஎஸும் பார்த்தோம்னா அந்த பதினஞ்சு அப்படிங்கிற ரேஞ்சை உடைக்கவே மாட்டேங்கிறான். அப்படி உடைச்சா தான் மேலே ஏறும், அது உடைக்காம அப்படியே நின்றுட்டு இருக்கு. ஸோ இப்போ ஸ்டாக்னேட் ஆச்சு அப்படின்னு சொன்னால் கர கொஞ்சம் கரெக்ஷன் லீட் எடுக்க வாய்ப்பு இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள வச்சுக்குவோம். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல புள்ளி எழுபத்தி ஆறு பர்சன்ட் இந்த குவார்டருக்கு இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க. இன்ஸ்டிடியூஷன்ஸ்ல புள்ளி இருபத்தொன்பது பர்சன்ட் குறைச்சி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஐஸும் ஒன்று புள்ளி தொண்ணூத்தி ரெண்டு பர்சன்ட் குறைச்சி வச்சிருக்கிறாங்க. இதை நம்ம வந்து கவனத்தில் எடுத்துக்கிறோம். இவங்களுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம இங்கே கவனிக்கக்கூடியது புக் வேல்யூ இரநூத்தி ஐம்பத்தி மூணு, ஃபேர் ப்ரைஸ் ஐநூற்றி தொண்ணூற்றி ஏழு, கரண்ட் ப்ரைஸ் ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி நாலு, ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோ ரெண்டு புள்ளி ஐம்பத்தி அஞ்சுன்னு வருது. இது நம்மளை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன். எப்போ ரெண்டு ரெண்டை கடந்துருச்சுனாலே எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் கேட்டகரிக்குள்ளே நம்ம கொண்டு வந்துடுவோம்.
இதில் நமக்கு வந்து ஃபர்ஸ்ட் லெவல் ஆஃப் ரெசிஸ்டன்ஸ், அதாவது ரேஷியோவில் ஃபர்ஸ்ட் லெவல் ஆஃப் ரெசிஸ்டன்ஸுங்கிறது ஒன்று, ஒன்று புள்ளி இருபத்தி அஞ்சு, ஒன்று புள்ளி அஞ்சு. செகண்ட் லெவல் ஆஃப் ரெசிஸ்டன்ஸுங்கிறது ரெண்டு, ரெண்டு புள்ளி இருபத்தி அஞ்சு, ரெண்டு புள்ளி அஞ்சு. இப்போ இவன் என்ன பண்ணியிருக்கிறான்? ரெண்டு புள்ளி அஞ்சை கடந்திருக்கிறான். ரெண்டு புள்ளி அஞ்சு பாயிண்ட் ஜீரோ ஃபைவ் போட்டு கூட போட்டு அவன் கடந்திருக்கிறான். சரி, இப்படியே இந்த அப்சைட் மூவ்மெண்ட் கொஞ்சம் கண்டினியூ ஆச்சு அப்படின்னு சொன்னால் நம்ம இமீடியட்டாக நம்ம பார்க்கக்கூடிய ஒரு ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட்டுங்கிறது டூ பாயிண்ட் செவன்ட்டி ஃபைவ். அதை நம்ம வந்து ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட்டாக பார்க்கணும். அப்படி டூ பாயிண்ட் செவன்ட்டி ஃபைவ்னு வந்துச்சு அப்படின்னு சொன்னால் அது ப்ரைஸாக கன்வெர்ட் ஆகுறது ஆயிரத்தி அறநூற்றி நாற்பத்தி நாலுன்னு நமக்கு கன்வெர்ட் ஆகுது. இல்லை இந்த நிலையிலேருந்து கரெக்ஷன் எடுக்கிறாங்க அப்படின்னு சொன்னாக்கா அது ஒன் பாயிண்ட் ஃபைவ் வரைக்கும் வந்து ரெண்டு, ரெண்டுக்கு கீழே வந்துச்சுன்னா ஒன் பாயிண்ட் ஃபைவ். அது நம்ம பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு நைன் ஹண்ட்ரட் ருபீஸ் கிட்டக்க அது வந்து கரெக்ஷன் ஒன் பாயிண்ட் ஃபைவ் வந்து கால்குலேட் ஆகும். ஸோ இப்போ இது இதுதான் ஆக்சுவல் நம்ம ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோலேருந்து கிடைக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸ் அப்படிங்கிறத நம்ம புரிந்து கொள்ளலாம். Nine hundred to thousand six hundred and forty four இது வந்து ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோலேருந்து நமக்கு கிடைக்கக்கூடியது. இப்போ நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு ஆக்சுவல் ரிசல்ட் வர்ற வரைக்கும் இதோடைய பிஹேவியர் எப்படி இருக்குன்னு நம்ம அனலைஸ் பண்ணணும். அதுக்கு நம்ம இபிஎஸ் உடைய டிடிஎம் அனலைஸ் பண்ணுறோம். அது கரண்ட் இபிஎஸ் உடைய டிடிஎம் அறுபத்தி ரெண்டு புள்ளி அறுபது, அதை ஆவரேஜ் பண்ணும்போது பதினஞ்சு புள்ளி அறுபத்தி அஞ்சு. இதுதான் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். இதை நம்ம வந்து நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆக போகிற பதினாறு புள்ளி தொண்ணூறோட கம்பேர் பண்ணும்போது இது கம்மியாக இருக்குது. ஸோ இப்போ ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை மேலே உடைக்கிறது நமக்கு சந்தேகமாக இருக்குது. அதே சமயத்தில் கியூ டூவோட இதுவும் ஆவரேஜும் பார்த்தோம்னா ஆல்மோஸ்ட் ஈக்குவலாக இருக்குது. பாயிண்ட் ஜீரோ ஃபைவ் தான் அட்வான்டேஜ் இருக்குது எஸ்டிமேஷனுக்கு. ஸோ இப்போ அது ஆல்மோஸ்ட் ஈக்குவலாக இருக்குது. அப்போ அது என்ன ஆகுதுன்னா ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை மேலே உடைப்பாங்களா அப்படிங்கிறது நமக்கு சந்தேகத்துக்குரியதாக இருக்கிறது உறுதிப்படுத்துது. அதே சமயத்தில் ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய லோவை வந்து கீழே கட் பண்ணுவாங்களான்னா அதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது அப்படிங்கிறது தான் நம்மளுடைய பார்வை. இப்போ இது நமக்கு எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலாவில் கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸை நம்ம சார்ட்டில் மார்க் பண்ணுறோம். நம்ம இங்கே ப்ரைஸ் ரேஞ்ச் மார்க் பண்ணிக்கிறது பிபியோட டாப்ல இருந்து ஆர் டூ வரைக்கும் மார்க் பண்ணியிருக்கிறோம். இதுக்கு இடையில ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய லோ ஆயிரத்தி முந்நூற்றி எண்பது, ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டு ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி அஞ்சு, அதையும் நம்ம சேர்த்து மார்க் பண்ணியிருக்கிறோம். இப்போ நம்ம ப்ரைஸ் ஓவர் வியூ பார்த்துருவோம். பிபியோட டாப் ஆயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி ஏழுலேருந்து ஆயிரத்தி இரநூத்தி அறுபது, ஆர் ஒன் ஆயிரத்தி நானூற்றி இருபத்தி ஒம்போதுலேருந்து ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி நாலு, ஆர் ஒன் ஆர் டூவோட மிட் பாயிண்ட்டு ஆயிரத்தி அறுநூத்தி இருபத்தி எட்டுலேருந்து ஆயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி நாலு, ஆர் டூ ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி நாலுலேருந்து ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ரெண்டு. இப்போ இவன் என்ன பண்ணியிருக்கிறான்னு பார்ப்போம். இவன் ப்ரீவியஸ் குவார்ட்டரில் வந்து கரெக்ஷன் எடுத்து ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி அஞ்சுலேருந்து கரெக்ஷன் எடுத்தவே ஆயிரத்தி முந்நூற்றி எண்பது. ஸோ இப்போ இவன் அடுத்த குவார்ட்டருக்கும் அங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணிட்டு இப்போ லேஸ் அப்சைட் மூவ்மெண்ட் கொடுத்துட்டு இருக்கிறான். இந்த அப்சைட் மூவ்மெண்ட் சஸ்டெயின் ஆச்சு அப்படின்னு சொன்னாக்க மோஸ்ட்லி இந்த மிட் பாயிண்ட்டுங்கிறது ஒரு ஸ்ட்ராங் ரெசிஸ்டன்ஸ் பாயிண்டாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் அதை உடச்சு போனோன்னா ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டு இதை வந்து மனசுக்குள்ள வச்சுக்கிறோம். ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டு மேலே உடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மி அப்படிங்கிறது நம்ம வந்து இபிஎஸ் உடைய இதுலேருந்து நம்ம கால்குலேஷன்லேருந்து பார்த்தோம். சரி பார்ப்போம் நமக்கு எது ரியாலிட்டியாக வருதுன்னு. அதே சமயத்தில் கீழே ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய லோவை உடைக்கும் போது நம்ம கவனத்தில் இருக்கக்கூடிய ப்ரைஸ் ஆயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி ஏழுலேருந்து ஆயிரத்தி இரநூத்தி அறுபது. இது பிபிஓட டாப். தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறோம். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.